அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் ரெண்டு பேருக்குமே, அதாவது நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கான வீடியோ. இந்த வீடியோ பதிவில் நேற்று ஆக்சுவலாக நான் ஒரு லைவ் வந்து கொடுத்துருப்பேன். அந்த லைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 நாள் சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஒரு 3 மாதம் நீங்கள் என்ன படிக்கணும், எதெல்லாம் படித்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பதிவு நம்ம கொடுத்துருப்போம். அதோட பிடிஎஃப்பும் வந்து பார்த்தோன்னா நம்ம டெலிகிராம் சேனல்லையும் சென்ட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து அந்த வீடியோவோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருப்பேன். அந்த லெசன் லிஸ்ட் நீங்கள் படிக்க வேண்டியதுக்கான லெசன் லிஸ்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோன்னா பிடிஎஃபாகவும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேரடி வகுப்பு முறை, டைரக்ட் கிளாஸ் மெத்தட் அப்படிங்கிற மாதிரி நேரடி வகுப்பு முறை. நேரடி வகுப்பு முறைனா நேரடியாக வந்து படிக்கிறது கிடையாது. ஸோ அந்த நேரடி வகுப்பு முறை கொடுக்கக்கூடிய அந்த ஃபீல் உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் மாதிரி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த 90 நாட்களில் நீங்கள் படிக்க வேண்டிய அந்த லெசன் லிஸ்ட் என்னென்ன, தமிழில் என்ன படிக்கணும், ஜிகே என்ன படிக்கணும் அப்படிங்கிறது, மேக்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்த 90 நாள் நீங்கள் அதை படித்து முடிக்கிறதுக்கு நாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ண போகிறோம். இது உங்களுக்கு வரக்கூடிய மண்டே, ஏன்னா இந்த சாட்டர்டே சண்டே கொஞ்சம் எனக்கு ஒர்க் இருக்குது. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு டைரக்ட் கிளாஸ் ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு வகுப்புகள் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இப்போ இந்த வீடியோ பதிவு நான் எப்படி கொடுக்குறேன், இதே மாதிரி என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ 10th ஸ்டாண்டர்டில் இயல் 1 அப்படின்னு நான் சொல்லிடுறேன்னு வச்சுங்களேன். நாளைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு 10th standard இயல் 1 அப்படின்னா அந்த இயல் 1 நீங்கள் 10th standard book வந்து கையில் வச்சுக்கோங்க. என்னன்னா உங்கள் கையில் புக்கு கையில் இருக்கணும். ஓகேங்களா? நான் புக்கு கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், இப்போ சயின்ஸ் இது. ஓகேங்களா? ஸோ நான் புக்கு இப்போ கையில் வச்சிருக்கேன் அப்படின்னா, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன், 10th standard Tamil எடுத்துக்க போகிறேன். இயல் 1 ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிறது உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இதே மாதிரி தான். அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து நான் அந்த பாடத்தை ஓப்பன் பண்ணி காட்ட போகிறது கிடையாது, அதே மாதிரி போர்ட்லேயும் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறது கிடையாது. ஓகேங்களா? நான் ஜஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இதே மாதிரி உங்ககிட்ட நான் உட்காந்துக்க போகிறேன், அந்த பாடத்தை ஓப்பன் பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் உங்களுக்கு அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி என்னுடைய வாய்ஸ் ஓவரில் ஃபேஸ் காட்டி இதே மாதிரி நான் கொடுக்க போகிறேன். அதே தான், இதே மாதிரி தான். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அந்த பக்கம் அதே மாதிரி புக்கு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிறத காதில் கேட்டுக்கிட்டே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, புக்கை பார்த்துக்க போகிறீங்க, கிளாஸ் கவனிக்க போகிறீங்க.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? எப்படி உங்களை பக்கத்தில் உட்கார வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரணும் அதே மாதிரி அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட். வெறும் ஸ்க்ரீனில் மட்டும் நம்ம இருந்தோம்னாலும் செட் ஆகாது. ஜஸ்ட் இந்த என்னன்னா உங்களுடைய வேலை என்ன, ரெண்டே ரெண்டு, புக்கை பார்க்கறது, காது கொடுத்து கேட்கறது. என்னோட வேலை என்ன, புக்கை பார்க்கறது, வாயில பேசுறது. புரியுதுங்களா? எனக்கு இதுவும் இதுவும், உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுவும் இதுவும். சரி, எனக்கு வந்து வாய் பேச்சு, அதுக்கப்புறம் கண்ணு. ஓகேங்களா? உங்களுக்கு என்னது, காது கொடுத்து கேட்கறது, கண்ணு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுப்பா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு இயலும் முடிக்கிறப்ப 100% சாட்டிஸ்ஃபையாக முடிச்ச அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது மெயினாக யாருக்காக அப்படின்னா, எனக்கு டைம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக. ஏன்னா நீங்கள் அந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்து முடிக்கும் போதே கிட்டத்தட்ட அந்த பாடத்தை 2 to 3 time படித்து அந்த ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். நீங்கள் அந்த வீடியோ பதிவு பார்த்து முடிக்கும் போதே நீங்கள் படித்த அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்பா 2-3 டைம் படித்த அந்த ஃபீல் இருக்குடா, இப்போ கேள்வி கேட்டால் கூட நான் ஆன்சர் சொல்லுவேங்கிற அளவுக்கு வந்து உங்களை என்ன பண்ணிடுவேன், அந்த வீடியோ முடிக்கும் போதே நான் தயார்படுத்திடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் புக் எடுத்து இன்னொரு டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது இவ்வளோதானடா அப்படிங்கிற அளவுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பதிவு இருக்கும். நீங்கள் அதை பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு டைம், அதாவது டைம் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்த மெத்தட் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு இயலையோ ஒரு பாடத்தையோ எடுத்து நீங்களாக எடுத்து ஓனாக படிக்கும்போது உங்களுக்கு எடுக்கக்கூடிய டைமை விட நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அது திரும்ப ரிவிஷன் பண்ணுவீங்கல்ல. இப்போ ஒரு 10 நாள் கழித்து திரும்ப நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது கூட அது உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன அந்த வார்த்தைகள் அது உங்களுக்கு காதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அப் டு எக்ஸாம் வரைக்குமே இது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது நான் என்ன பண்ண போறேன்னா, கம்மிங் மண்டேலேருந்து பண்ண போகிறேன். ஸோ மண்டே டு ஃப்ரைடே எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் அந்த ஃப்ரீ டைமை, ஏன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக பேட்சுக்குள்ளேயும் ஃபுல்லாக வேலை இருக்கும். அதே மாதிரி கண்டென்ட்டு நம்ம நிறைய வந்து எடுக்க வேண்டிய மெட்டீரியல் ரெடி பண்ணணும். ஸோ இது எல்லாமே எனக்கு வேலை இருக்கும். இதுக்கு மத்தியில் எனக்கு கிடைக்கிற சின்ன சின்ன டைமை உங்களுக்காக இதுக்காக நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்குங்க. அது பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? பட் இது கண்டிப்பாக நீங்கள் அந்த 90 நாட்களில் நீங்கள் முடிக்க வேண்டிய அந்த பாடங்களுக்கு நம்மளுடைய சப்போர்ட்டிவாக, ஏன்னா நீங்கள் முடிங்கன்னா அப்படி இப்படின்னு அரைக்குறையாக அப்படி முடிச்சுட்டே வருவீங்க. கொஞ்சம் நம்ம வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்களும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நீங்களும் அதை முடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ பொறுத்து நிதானமாக ரிலாக்ஸாக உங்களுக்கு நான் கொண்டு போக போகிறேன். ஸோ திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் படிக்க போகிறீங்க. ஸோ நான் உங்களுக்கு லைவ் கிளாஸாவோ இல்லை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸோ, ஓகேவா, ரெண்டில் ஏதோ ஒன்று, ஓகே, இல்லை டைமிங் பொறுத்து, ஓகேங்களா. ஒன்று லைவாக இருக்கலாம், இல்லை ரெக்கார்டடாக இருக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ நேரம் டைமிங் அப்படிங்கிறதுலாம் நமக்கு வந்து அந்த லெசனை பொறுத்து தான். எவ்வளோ நேரம் வருதோ அவ்வளோ நேரம் தான்.
ஆனால் ஒன்ஸ் நீங்கள் முடிக்கும்போது கண்டிப்பாக அந்த பாடம் வந்து உங்களுக்கான பாடமாக இருக்கும். இவ்வளோதானா அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி நீங்கள் அந்த பாடங்கள்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம BATCH STUDENT வந்து பார்த்தோன்னா நீங்கள் நம்ம ஸ்கெடியூல் படி படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? இங்கே நம்ம கொடுக்கக்கூடியதும் ஆஸ் பர் ஸ்கெடியூல் படி என்ன, இப்போ நம்ம என்னென்னா 10th standard இயல் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கம்மிங் மண்டேலேருந்து 10th standard இயல் 1, இயல் 2, இயல் 3 அப்படிங்கிற மாதிரியும் பாடங்களும் அதே மாதிரி தான். இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. ஸோ உங்களுக்கு ஒரு 50 லெசன் நான் கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட் படி தான் போய்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு அழகாக பக்காவாக வந்து உங்களை முடிக்க வச்சு அதை நல்லா ரிவிஷனும் பண்ண வச்சுருவேன், ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பாருங்கள். கம்மிங் மண்டேலேருந்து, ஸோ மண்டே டு ஃப்ரைடே நல்லா படிக்க போகிறீங்க. சாட்டர்டே சண்டே அந்த மண்டே டு ஃப்ரைடே படிச்சதை ரிவிஷன் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய வேலை. 5 நாள் நல்லா பாடத்தை கவனிச்சுட்டு படிக்க போகிறீங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதை ரிவிஷன் பண்ணிக்க போகிறீங்க. அப்பப்போ நம்ம முடித்த பாடங்களுக்கு ஒரு லைவ் டெஸ்ட்டாகவோ, ஓகேங்களா, ஏதாவது ஒரு டெஸ்ட் மாதிரி சும்மா அப்பப்போ வந்து கண்டக்ட் பண்ணி உங்களை நீங்கள் பரிசோதனை பண்ணுறதுக்காக அப்பப்போ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுவோம். லைவ் டெஸ்ட் வந்து நான் கேள்வி கேட்டு ஆன்சர் பண்ணுறதோ, இல்லை ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு கேள்விகள் பார்த்து ஆன்சர் பண்ணுறது, மந்த்லி ஒரு டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுறது, OMR சீட்டில் PDF கொடுத்து ஃபுல் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி அப்பப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய படித்த பாடங்களை நீங்கள் பரிசோதிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் இதில் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போனாலும் எங்கேயும் நிறுத்தாமல் நீங்கள் வந்தீங்கனாலே நீங்கள் பாஸ் பண்ணலாம். நான் நிறைய இடத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். நீங்கள் ஸ்லோவாக வரீங்கிறது இங்கே பிரச்சனை கிடையாது. எங்கேயும் ஸ்டாப் ஆகாமல் வரீங்களா அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியம். சரியான பாதையில் பயணிச்சா நான் மெதுவாக போனால் கூட நம்மளால் வெற்றி அடைய முடியுங்கிற அந்த அந்த ஒரு விஷயத்தை எப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ லைஃப் லாங் வந்து பார்த்தோன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. ஸ்லோவாக வாங்க, ஆனால் சரியான பாதையில் ஸ்லோவாக போங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி ஒரு இடத்துல உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எங்கேயும் ஸ்டாப் ஆகக்கூடாது. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ஸ்டாப் ஆக ஆக என்ன ஆகும்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பேர்டன் ஆகிடும். அதுவே உங்களுக்கு காலங்களை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போயிடும். ஒரு பாதையில் போயிட்டு இருப்பீங்க, திடீர்னுட்டு ஐயோ வேண்டாம் வேற பாதையில் போனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலான்ட்டு வேற பாதையை சூஸ் பண்ணி திரும்ப அங்கேருந்து போவீங்க, திரும்பவும் ஸ்டார்டிங்ல இருந்து தான் போவீங்க. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு வருடங்களும் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரே பாதையை சூஸ் பண்ணி மெதுவாக போயிருந்தா கூட நம்ம அந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ணியிருக்கலாம். வெவ்வேறு பாதையை நம்ம வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக போகக்கூடிய அந்த பாதை, அந்த டெஸ்டினேஷன் வந்து பார்த்தோன்னா நம்ம ரீச் ஆகாமலே விட்டுறோம். அதே இடத்துல தான் சுற்றி சுற்றி அதே இடத்துல தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்போம். நம்ம மெதுவாக போகிறவங்க கூட ஒரே பாதையை சூஸ் பண்ணி போகிறவங்க கூட என்ன பண்ணிடுவான், அந்த இடத்துல சக்ஸஸ் பண்ணிடுவான்.
பட் நாம் அதே இடத்துல சுற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய மிஸ்டேக் லாஸ்ட் டைம் நீங்கள் என்ன பண்ணீங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே தப்பை இந்த தடவையும் நீங்கள் பண்ணிடாதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ மண்டேலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி நாளைக்கு எத்தனை மணிக்கு கிளாஸ் இருக்கும், என்ன கிளாஸ் இருக்கும், என்ன ஜிகே பாடம் கொடுக்க போகிறோம், என்ன தமிழ் பாடம் கொடுக்க போகிறோம், இது எல்லாமே நான் பிஃபோரே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நாளைக்கு கிளாஸ் என்ன டைமிங்கில் எப்போ இருக்கும் அப்படிங்கிறத நான் முத நாளே என்ன பண்ணிடுறேன், டெலகிராமில் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் அந்த டைமில் லைவாக வந்து அட்டன் பண்ண டைம் இருக்கிறவங்க லைவாக அட்டன் பண்ணுங்க. லைவாக அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ஆஃப்லைன்லேயே அட்டன் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னால் அந்த லைவாக வந்து அட்டன் பண்ண முடியல, அந்த டைமில் எனக்கு வேலை, ஆஹா அதுதான் தப்பு பண்ணக்கூடாது. நம்ம சார் கொடுத்துருக்காரு, இதுக்கு நாளைக்கு கொடுத்துருக்காரு, ஓகே நமக்கு ஒன்று இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வேலை இருக்குது, இல்லை இன்னைக்கு நமக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, ஓகே நாளைக்கு அந்த கிளாஸை நம்ம பார்த்துடணும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நான் என்னென்ன கொடுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்து நோட் பண்ணிட்டு நம்ம அந்த முடிஞ்சால் லைவாக அட்டன் பண்ணலாம். லைவாக அட்டன் பண்ண முடியலையா, ஓகே ஆஃப்லைனில் சாரு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்லைனில் நம்ம கிடைக்கிற டைமில் நம்ம பார்த்துடணும், அவ்வளோதான். புக்கை நீங்கள் கையில் வச்சு நீங்கள் படிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே புக்கை கையில் வச்சுக்கோங்க. இல்லை சார் என்கிட்ட புக்கு இல்லை சார்னா புக்கு தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. புக்கு எங்கேயும் கிடைக்கலனா கூட நம்ம சாய்ஸ் அகாடமியில் கூட புக்கு போடுறாங்க. நீங்கள் எந்த புக்கு தேவையோ அதை இது பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. இல்லை வேற எங்கே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எங்கே புக்கு போட்டு கொடுக்குறாங்களோ அங்கே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் புக்கு மேக்ஸிமம் கையில் வச்சுக்கோங்க. இல்லை இப்போதைக்கு நான் புக்கு வாங்க முடியாது அப்படின்னா நான் சொல்கிறத காது கொடுத்து நல்லா கிளாஸ் லிசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் PDF பார்த்து கூட படிங்க. ஆனால் மேக்ஸிமம் பிடிஎஃப்ங்கிறது அவாய்ட் பண்ணிங்க. முடிஞ்ச வரைக்கும் தமிழுக்காச்சும் புக்கு கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? தமிழுக்கு புக்கில் நல்லா நான் சொல்கிறத நல்லா காது கொடுத்து கேட்டு நல்லா லிசன் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாமே நான் நடத்துகிறேன். நான் எல்லாமே நடத்துகிறேன். ஒவ்வொரு இயல்லையும் நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாத்தையுமே நான் நடத்துகிறேன். நீங்கள் புக்கை கையில் வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? ஒவ்வொரு பாடமாக ஒவ்வொரு இயலாக முடிச்சுக்கிட்டே வரலாம். ப்ளஸ் இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸும் என்ன பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் சைடில் கிளாஸஸ் வந்து, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து டாபிக் வைஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். டாபிக் வைஸ் ஆல்ரெடி நம்ம கொடுத்து முடிச்சிருக்கோம். அது இல்லாமல் புக் வைஸும் வந்து இருக்கக்கூடிய சம்ஸும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்பப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, முடிச்சுக்கிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவுட் ஒர்க் எடுத்து ஒவ்வொரு வீடியோ பதிவாக நீங்கள் கொடுத்து முடிச்சுட்டே வாங்க. நீங்கள் அதுக்கும் மேக்ஸுக்கும் என்னால் என்ன பண்ண முடியுங்கிறது நான் யோசிச்சு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து தமிழுக்கும் ஜிகேக்கும் இந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ மேக்ஸுக்கு ஆல்ரெடி நம்ம நடத்திருக்கோம், அதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். அப்பப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு 5-5 சம்மா 5-5 சம்மா வந்து ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே நீங்கள் லேர்ன் பண்ண மாதிரி ஆகிடும். அப்போ அந்த வாரத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, 5 நாள் நமக்கு இருக்குது, திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 3 வீடியோ 4 வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா கூட ஓகே தான். 3 வீடியோவாச்சும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சம்பு போட்டு பார்த்துட்டு அப்புறம் அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒரு டாபிக் முடிச்சிங்கன்னா கூட போதுங்கிறேன்.
நீங்கள் வாரம் ஒரு டாபிக் முடிக்கலாம்னு பரவாயில்ல, 2 வாரத்துக்கு ஒரு டாப்பிக்காச்சும் முடிச்சுட்டு வரும்போது கூட நீங்கள் 7 வாரத்தில் நீங்கள் அதை 7 டாபிக் நீங்கள் அழகாக முடிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஓகேங்களா? ஸோ ஏன்னா வாரத்தில் மாதத்தில் ஒரு 4 வாரங்கள் இருக்குங்களா? அப்போ நம்ம மொத்தம் 90 நாட்கள், 3 மாதம், 3 நாள் 12 வாரங்கள் இருக்குது. நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு டாபிக் முடித்தா கூட கிட்டத்தட்ட 6 டாபிக் முடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா டாப்பிக்குமே 2 வாரங்கள் இழுக்காது. நான் ஒரு குறிப்பிட்டுக்கு சொல்கிறேன். அப்போ 10 நாளைக்கு ஒரு டாபிக் முடிச்சிங்கனாலே அழகாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ சைட் பை சைட் நீங்கள் மேக்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, டைம் ஒன்று கொஞ்சம் பண்ணுங்கள். அப்பப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் மாதிரி 5-5 சம்மா ஒரு 10-10 சம்மா கூட நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ப்ராக்டிஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை அட்டன் பண்ணும்போது கூட நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த 90 நாட்கள் நீங்கள் பயணிக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச இந்த சப்போர்ட் நான் உங்களுக்கு பண்ணுறேன். இதை சரியாக பயன்படுத்திங்க. நம்ம BATCH ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலை, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்ன படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிங்க. பண்ணிவிட்டு நம்ம பேட்சுக்குள்ள இருக்கக்கூடிய மெட்டீரியல் PDF வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்லைனில் அதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்கன்னா ரிவிஷன் பர்பஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் கரண்ட் ஸ்கெடியூல் படிச்சுக்கிட்டே ரிவிஷனுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த லைவ் டெஸ்ட்லாம் நான் கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு அங்கே கொடுத்துருவேன். நான் உங்களுக்கு குரூப்பில் இன்றைக்கி ஒரு ஆடியோ கொடுப்பேன் பாருங்கள். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு குரூப்பில் இன்றைக்கி ஒரு ஆடியோ கொடுப்பேன். அதை லிசன் பண்ணிங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். நான் குரூப்பில் ஒரு ஆடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்ம YouTube STUDENTS நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய இந்த கிளாஸை நல்லா கவனிச்சுட்டு புக்கில் நல்லா படிச்சுட்டு அப்பப்போ நான் லைவ் டெஸ்ட் கொடுக்குறத நல்லா கோத்ரூ பண்ணிக்கங்க. புரியுதுங்களா? ஸோ இதை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அழகாக ஏதோ ஒரு இதை நம்ம சாட்டிஸ்ஃபையாக பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? ரிலாக்ஸாக படிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து உங்களை நீங்கள் டவுன் ஆக்கிக்காமல் ஒரு எனர்ஜெட்டிக்காக உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள். கண்டிப்பாக 2025 ஒரு போஸ்டிங் சூப்பராக அடிக்கலாம், பயந்துக்கவே தேவையில்லை. மேக்ஸிமம் நீங்கள் பார்க்குற கேள்விகள் எல்லாமே, நீங்கள் படிக்கிற பாயிண்ட்ஸ்லேருந்து வர கேள்விகள் எல்லாமே இப்போ தமிழில் 90 எபோ, நியர்பை 95 கிட்ட நம்ம நெருங்கிடணும். மேக்ஸில் 20 எபோ, நியர்பை 23 கிட்ட நெருங்கிடணும். 20 எபோ எடுத்துடணும், 23 நெருங்கிடணும். ஜிகே அதே மாதிரி தான். பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இதெல்லாம் மெஜாரிட்டி நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணணும், ஆன்சர் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துடணும். இதை நம்மளுடைய அல்டிமேட் கோலாக இருக்கும். மொதல் 3 மாதம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி நான் சொல்கிற இந்த சேலஞ்ச், இந்த கோலை வந்து நீங்கள் ரீச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள்.
100% முடிக்கிறீங்களா முடிக்கலையாங்கிறது அது முடியும் போது பார்த்துக்கலாம். 90வது நாள் நம்ம பார்த்துக்கலாம். 90வது நாள் நம்ம எவ்வளோ முடிச்சிருக்கோங்கிறது திரும்பி பார்த்தோம்னா, ஓ இவ்வளோ முடிச்சிருக்க மாடா, பரவாயில்லையே, இன்னும் கொஞ்சம் மீதி இவ்வளோ தானே, அடுத்த இருக்க 4 மாசத்துல இது எல்லாத்தையும் சேர்த்து ஒருங்கிணைச்சு படிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஏதாவது ஒரு முயற்சி நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம பண்ணணும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ அந்த மண்டே வர வரைக்கும் இப்போ நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, எடுத்து நீங்கள் படிச்சுட்டு இருங்க. மண்டேக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், நான் சண்டேவே இன்ஃபார்ம் பண்ணுறேன். மண்டே என்ன கிளாஸ் இருக்கோ எப்போ இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. நம்ம கிளாஸ் கவனிச்சுக்கிட்டே படிக்க ஆரம்பிங்க. இப்போ அது வரைக்கும் சும்மா இருக்க வேணாம். இப்போ ஏதாவது பாடங்கள் எடுத்து படிச்சுட்டு இருங்க. 10th நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 10th இயல் 1 2 3 4 5 அப்படின்னு கொடுத்துட்டே போகலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஜிகேவும் அதே மாதிரி தான். இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தேர்தல் பிரதிநிதித்துவம், இந்த பக்கம் உள்ளாட்சி அரசாங்கம், இது எல்லாமே ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டு அப்படியே ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம், அப்படியே ஐஎன்எம், அப்படியே ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் பண்ணிட்டே போகலாம். நம்ம கிளாஸ் மட்டும் நல்லா காது கொடுத்து நல்லா லிசன் பண்ணுங்கள். அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். கிளியரா? ரெடியா? இது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அதாவது டைம் குறைவாக இருக்குது, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் இன்னும் ஃபுல் ஃப்ளெஜாக படிக்க ஆரம்பிக்கலைங்கிறவங்க அட்லீஸ்ட் இதை யூஸ் பண்ணியாச்சும் ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வாங்க. கிளியரா? வேறு எதுவுமே நீங்கள் வந்து ரொம்ப போட்டு தலையில் போட்டுட்டு மற்றவங்கள வச்சு கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்க அப்படி படிக்கிறாங்க இப்படி படிக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்கள் வேலைக்கு நீங்கள் 170 to 175 mark எடுக்கிறதுக்கு, mark means question 170 to 175 questions நம்ம போடணும் அப்படின்னா நாம் அதுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன முயற்சி பண்ண போகிறோம், நம்ம கிடைக்கிற டைம் நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணணும், அவ்வளோதான். இதை மட்டும் பற்றி யோசிங்க, வேறு எதையும் யோசிக்காதீங்க. எப்படி டைமை நம்ம சேவ் பண்ணி படிக்கலாங்கிறது மட்டும் யோசிங்க. டைம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறதுக்கு காலங்கள் வந்து ஒதுக்கிடாதீங்க. எப்படி டைம் ஒதுக்கலாம், இதில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கலாமா, இதில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கலாமா, இதில் ஒரு கால் மணி நேரம் ஒதுக்கலாமா, இதில் ஒரு பேஜ் படிக்கலாமா, இதில் ஒரு அரை பேஜ் படிக்கலாமா? உங்களோட சிந்தனைகள் எல்லாமே காலங்களை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணுங்கிறது மட்டும் யோசிங்க. காலங்கள் இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு உட்காந்துருக்காதீங்க. அது ஒரு முட்டாள்தனம். அதை தயவு செஞ்சு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பண்ணாதீங்க. கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன் நான். அதே மாதிரி நாளைக்கு நம்ம யூடியூப்பில் நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா ஒரு டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு நாளைக்கு நடக்கும். கொஸ்டின்ஸ் வந்து கிட்டத்தட்ட எடுத்து முடிக்க போகிறோம். ஸோ நாளைக்கு ஈவினிங் அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எப்போ அதை ஃபுல் ஃப்ளெஜ்டாக படித்து முடிக்கிறீங்களோ அந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதை பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோ பதிவு நாளைக்கு காலையில் நான் கொடுப்பேன். நான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்னும் நான் அதுக்கு படிக்கல அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 90 டேஸ் சேலஞ்சை நீங்கள் படிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்குங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம லெசன் லிஸ்ட்டு நேற்று நம்ம வந்து கொடுத்துருப்போம். அந்த லைவை பார்க்காதவங்க அந்த லைவை பார்த்துட்டு அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. இல்லை நீங்கள் நோட்லேயே அதுலேயே ஒன்று எழுதி வச்சுக்கோங்க. நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுறோம், நல்ல மார்க் எடுக்கிறோம், நம்மளாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுத்து சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ண போகிறோம். வேற ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு வழி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு பாத்து இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு வே இருக்கும் அவங்களோட டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுறதுக்கு. நாம் ஒரு டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வழியை தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த வழியை நம்ம முழுசாக 100% நம்ம பிலீவ் பண்ணலாம். அது நம்மளை கண்டிப்பாக டெஸ்டினேஷன் கொண்டு போகும் அப்படிங்கிறதுல மற்றவங்களை விட நீங்கள் தான் அதிக நம்பிக்கை இருக்கணும். ஒரு சிலர் வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்படிலாம் போனால் எப்படி பாஸ் பண்ண முடியும் சொல்கிற வாய் 1000 சொல்லும். எனக்கு இருக்கிற வாய்ப்பு இது ஒன்று, எனக்கு இருக்கிற ஒரு சான்ஸ் இதுதான், என்னால் இவ்வளோதான் பண்ண முடியுங்கும் போது இந்த பாதையை நான் முழுசாக நம்புறேன். நீ நம்பாட்டியும் சரி, நீ நம்பலைனாலும் சரி, நான் இதை முழுசாக நம்புறேன். எனக்கு இது நல்ல ரிசல்ட் கொடுக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அதை நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோதான். மற்றவங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியமும் கிடையாது, மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியாதவங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு புரியாது. நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு புரியணும்னு அவசியமும் கிடையாது. அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நேரங்களும் ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாது. நாம் இதை பிலீவ் பண்ணலாம், நமக்கு இதுக்கு மேலே நம்பிக்கை இருக்குது. அது நம்ம சக்ஸஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிய வரும். ஒரு கட்டத்தில் எல்லாருக்குமே அந்த ரிசல்ட்டு தான் புரிய வைக்கும். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்ங்கிறது வெற்று வார்த்தைகளாக தான் போயிடும். ரிசல்ட்டில் நம்ம புரிய வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் பாதையை பிலீவ் பண்ணுங்க, நம்புங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க. இன்றைக்கி நாள் இனிய நாளாக அமையட்டும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ட்ரெண்டிங் மேக்ஸில் மேக்ஸ் கொடுத்துட்ருக்கோமா, ஆல்ரெடி டைம் அவுட் இருக்குது, பைப் அண்ட் சிஸ்டம், அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமே ஸ்கூல் புக் சம்ஸில் இருக்கிறது எல்லாமே நம்ம நடத்தி பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ ஸ்கூல் புக் சம்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.